பறவைகளை கல்லால் அடிக்காது, இதில் தேனும் திரைமா இந்த உருளைகளை வைத்து பறவைகளுக்கு உணவு கொடுக்கும் விதமாக ஜீவகாருண்ய முறையில் இந்த இடத்த பறவைகளை ஓட்டி கொண்டிருக்கிறேன்.
ஆக இந்த இடத்துல ஜீவகாருண்ய முறையோட சரியாக, ஏன்னா எல்லாம் எந்த உயிராக இருந்தாலும் கூட அதற்கு பசியோட போகாம பசியாற்றி இந்த இடத்துல இருந்து நீங்க காவலை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. ஏன்னா சிறப்பு. ஏன்னா வந்திருக்கக்கூடிய ஜீவராசிக்கு அற்புதமான முறையில உணவு கொடுத்து விரட்டி அடிச்சுக்கிட்டு இந்த இடத்துல காவலை சரியான முறையில பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்ற காரணத்தினால ஒழுக்கத்தோட, ஏன்னா கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு சொல்லக்கூடிய மூணையும் வைத்து இந்த இடத்துல நீங்க காவலை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்கன்ற காரணத்தினால, ஏன்னா ஆபத்துக்கு உதவாத,
இல்லை
அருமசிக்கு உதவாத, தாகத்தை தீராத, தரித்திரிய மரியாதை, தரித்திரியம், தரித்திரிய மரியாதை, கோபத்தை இழக்காத, குறுமொழி கொள்ளாத, பாவத்தை தீராத, பாவத்தை தீராத.
அண்ணா, தண்ணீர், பெண்டீர், பெண்டீர், வேந்தன், சீடன், பாவத்தை தீக்காத, பாவத்தை தீக்காத, தீர்த்தமிருந்து வேணும் பயிரிலே.
ஆமா, பாவத்தை பயனில்லை என்று இருக்காங்க. தவத்திற்கு, தமிழுக்கு, குணத்திற்கு, சவத்திற்கு, சகலத்திற்கும் சுவைகள், சுரங்கள், திக்குகள், கிரகா.
ஒருவர், இருவர், மூவர், நால்வர், ஐவர், ஆறு, ஏழு, எட்டு, கிரகம் ஒன்பது, கிரகம் ஒன்பது.
ஆமா, கிரகா, கிரகா, கிரகம் எப்படி ஒன்பதாச்சு?
ஆஹா, முதல்ல ஏழாக இருந்து பிறகு ஒன்பதாக மாறியது.
அதான் எப்படி வந்துச்சு?
தேவர்களும் அசுரரும் பாற்கடலை கடையும் பொழுது உண்டான ஒரு விஷயமாக கூடியது.
அவ்வளவுதானா?
விரிவா சொல்லவா?
ஆமா, ஒரு பூஜை ஆகணும்.
ஓ, தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைகின்ற பொழுது
இங்க நாடகம் நடக்குதா இல்லையா? அங்கதான் பெரிய நாடகம் நடந்துகிட்டு இருக்கு உள்ள.
இந்த அமுதமாக கூடிய தேவர்களுக்கு கிடைக்குமே, நமக்கு எதுவும் கிடைக்காதே அப்படின்னு நினைக்கும் பொழுது இந்த அசுரர்கள் என்ன பண்ணாங்களா, ரெண்டு பேரும் தேவர்கள் போல் உருமாறி என்ன பண்ணாங்களா, அந்த அமுதத்தை வாங்கி சாப்பிடுறதுக்காக போய் உட்கார்ந்து இருக்கிறாங்க.
ஆமா வாத்தியாரே.
அப்ப இதை இருந்த மகாவிஷ்ணு என்ன பண்றாரு அப்படின்னா, அங்கே மோகினி அவதாரம் எடுத்து அவர்களுக்கு அந்த பாற்கடலை கடந்த அமுதத்தை வழங்குகின்ற பொழுது அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, தன்னுடைய அந்த கரண்டியால இருவரையும் அலையில் அடித்த பொழுது அங்கே தலைகளாகப்பட்டது துண்டிக்கப்பட்டது.
ஓஹோ,
எப்படி தலைகளாகக்கூடியது துண்டிக்கப்பட்டது. இருந்தாலும் அவர்கள் அமிர்தத்தை உண்டதுனால அவர்களுக்கு புண்ணியம் கிட்டியது என்று சொல்லி அவர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா, ராகு கேது என்று சொல்லக்கூடிய இன்னைக்கு இருக்கு இல்லையா ரெண்டு கிரகங்கள் ஆகக்கூடியது.
ஆமா, ரெண்டு கிரகம்.
ஆமா, அந்த கிரகம் இல்லையா?
இந்த கிரகம் தான், இந்த கிரகத்தை தான் நானும் சொல்றேன்.
ஆமா, அந்த கிரகத்தை தான் நானும் சொல்றேன். ஆனா அந்த கிரகத்தை தான் நானும் சொல்றேன்.
அதாம்மா, இந்த கிரகத்தை தான் நானும் சொல்றேன்.
அப்படி 7 கிரகங்களாக இருந்தது 9 கிரகங்களாக மாறியது. அந்த அசுரர்கள் அங்கே அமிர்தத்தை உண்டதுனாலே, அங்கே மகாவிஷ்ணு மோகினி அவதாரம் எடுத்து அவருடைய தலையில் அடித்ததுனால தலை துண்டிக்கப்பட்டு மாற்றாக அவர்களுக்கு பாம்புடைய தலையை இங்கே பொருத்தி வைக்கப்பட்டதுனால என்னாச்சு அப்படின்னா, அங்கே நமக்கு கிடைக்கப்பட்டது இந்த ராகு கேது என சொல்லி 2 கிரகங்களாக கூடியது.
உண்மைதானே?
ஆமா,
ஆக இருந்தாலும் நல்லா அற்புதமான பேச்சு. ஏன்னா உங்களுடைய, ஏன்னா நீங்க பாடக்கூடிய பாடலும் பேசக்கூடிய பேச்செல்லாம் நான் கவனிச்சுக்கிட்டே தான் இருந்தேன்.
சரி
நல்லா பாடுனீங்க, அற்புதமான முறையில பாடுனீங்க, நல்ல பேச்சு, அற்புதமான கருத்துக்களை எடுத்து மக்கள்கிட்ட நிறைய விஷயத்த சொன்னீங்க. ஏன்னா அதற்கே முதல்ல பாராட்டு தரணும். ஏன்னா வந்தோமா போனோமா நாலு பாட்டை படிச்சோமா பேசணுமான்னு போனா அது நல்லாவே இருக்காது. ஆக மக்களுக்கு ஏதாவது வந்தோமா நாலு விஷயத்த விவரத்தை சொல்லியிருக்கணும். அற்புதமான விவரத்துல நிறைய விஷயத்த சொன்னீங்க.
சரி,
நேற்று என்ன நாள்னா மீனாட்சி திருக்கல்யாணம்.
ஆமா,
நேற்று மீனாட்சி அம்மனுடைய திருக்கல்யாணம். அதற்கு ஒரு உதாரணத்தை இன்னைக்கு நீங்க மேடையில நிறைய விஷயத்தை நீங்க எடுத்து சொன்னீங்க.
சரி,
அப்படிலாம் இருந்துட்டாலும் பரவாயில்ல. ஆக இப்ப நீங்க வந்து வரவேற்பு கொடுத்தீங்க, நல்ல வரவேற்பு, அற்புதமான வரவேற்பு. ஒரு முனிவனாகப்பட்ட எனக்கு நீங்க எப்படி வரவேற்பு கொடுப்பீங்களோ அப்படின்னு பார்த்தேன். ஆக அற்புதமான முறையில என்னை பத்தி நீங்க வாழ்த்தலைனாலும் கூட இந்த உலகத்தை காக்கக்கூடிய கடவுள் என் பாட்டன் மகாவிஷ்ணு. அப்பேற்பட்ட தன்மையில மகாவிஷ்ணுக்கு அற்புதமான முறையில ஒரு வரவேற்பு கொடுத்தீங்க. அதெல்லாம் எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆக ராமனாகப்பட்டவன் சூரிய குலத்துல பிறந்தவன், உண்மைதானே?
இதுல என்னதான் பிரச்சனை? சரி, ஆமா
ராமனாகப்பட்டவன் சூரிய குலத்துல பிறந்தவன். சூரிய குலத்துல பிறந்த ராமனுக்கு நீங்க சொன்னீங்களே ராகவனே ரமணா ஸ்ரீ ராமச்சந்திரா அப்படின்னு பாட்டு பாடினீங்க.
ஆமா,
ஆக சூரிய குலத்துல பிறந்தவன் அவனுக்கு எதற்காக ஸ்ரீ ராமச்சந்திரா அப்படின்ற பேர் எதற்காக வந்துச்சு?
எல்லாம் சொல்லி பேசி வச்சு வருவீங்களோ?
எதை இல்ல நீங்க பாடுனதுனால கேட்கிறேன்.
இல்லை இதை கேட்கணும்னே.
ஏன்னா ஒரே விஷயம் மாமா, ஒரு சின்ன விஷயம். வந்தோடனே நான் ஒண்ணு கேட்டு நீங்க ஒண்ணு சொல்லி அந்த பிரச்சனை தேவையில்லை. நீங்க எதை எதை தொட்டு போனீங்களோ அதன்படியா பின்னாடி போலாம். ஏன்னா முன்னேறி எப்படி போதோ அதனாலதான் பின்னேறும். ஆமா, ஆக அதனாலதான் கேட்கிறேன். எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். அவன் சூரிய குலத்துல பிறந்தவன், சூரிய குலத்துல பிறந்த ராமனாகப்பட்டவருக்கு எப்படி ஸ்ரீ ராமச்சந்திரா?
உள்ள ஒரு நாடகம் நடந்துகிட்டு இருக்கு.
அது அப்ப இருந்துதான் நடக்குது.
அந்த சத்தத்தை இங்க கேட்கறத தவிர்த்து நம்ம மைக்கு போட்டு பேசுற சத்தம் கூட கேட்க மாட்டேங்குது.
ஆமா, கேட்கல, நம்மளை ஃபீட் பண்ணிட்டாப்ல.
இருக்கட்டும், பிள்ளைங்கெல்லாம் வா தூங்காம விளையாடிக்கிட்டு இருக்குது.
ஆமா, சரி இருக்கட்டும், பரவாயில்ல. கேட்ட கேள்விக்கு
சரி, எப்படி ஸ்ரீராமச்சந்திரன் ஏன் பாடுறாங்க?
எதற்காக பேர் வந்துச்சு?
இது எழுதுனவங்களே பாடுனவங்களே கேட்கணும், என்னைய கேட்குறீங்க நீங்க.
ஓஹோ,
நான் யாரோ எழுதி வச்சாங்கன்னு பாட்டு பாடிட்டு வந்து உங்களை வாழ்த்துறேன்.
யாரோ சொல்றத போய் நம்ம பேசினா நல்லா இருக்குமா?
அப்படி யாரோ அப்படி தவறாக எழுதி வச்சு விட முடியுமா?
எழுதி வைக்க முடியுமா?
காரணம் இல்லாமல் தோரணம் கட்ட முடியுமா? ஒரு ஊர்ல திருவிழா என்று சொன்னால் அந்த திருவிழாவை எப்படி கண்டுபிடிப்பது?
நிச்சயமாக இன்னைக்கு நம்ம ஊர்ல
மாவிளை தோரணமாகக்கூடியது எங்க கட்டுவாங்க அப்படின்னா, ஒரு வீட்டுல விசேஷம் அப்படின்னா உடனே மாவிளை தோரணம் கட்டுவாங்க. அப்ப அந்த வீட்டுல ஒரு நல்ல விஷயம் நடக்க போகிறது என்று எல்லாரும் தெரிஞ்சுக்குவாங்க. அதே ஊர்ல ஒரு விசேஷம் அப்படின்னு தெரிந்தால் ஊர் திருவிழா அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா வேப்பிலையால் தோரணம் கட்டுவாங்க இல்லையா?
ஆமா
காப்பு கட்டுதல்னு சொல்லுவாங்க. அப்ப ஆனா இந்த ஊர்ல வேப்பிலை தோரணம் இருக்கிறது, காப்பு கட்டிருக்கிறாங்க இல்லையா, இந்த ஊர்ல திருவிழா அப்படின்னு தெரிஞ்சுக்குவாங்க. அதே மாதிரி காரணம் இல்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் தோரணம் கட்டுவது கிடையாது. அப்ப ஸ்ரீராமச்சந்திரா அப்படின்னு பாடினாங்க அப்படின்னா ஏன் ராமனுக்கு ராமச்சந்திரன்னு பேர் வந்துச்சு? ராமர் சிறுபிள்ளையாக இருக்கும் பொழுது அவங்க அம்மா கையை என்ன பண்றா? ஏன்னா பெத்தது கோசலையாக இருந்தாலும் கூட சீராட்டி பாராட்டி வளர்த்தது கைகையாக கூடியவள். அவதான் ராமனை முழுக்க முழுக்க என்ன பண்றா, தன் பாசத்தை ஊட்டி ஊட்டி வளர்க்கிறான் கைகையாக கூடியவன். அப்ப இவன் குழந்தையாக இருக்கின்றால் சாப்பாடு ஊட்டும் பொழுது நிலவை காட்டி சோறு ஊட்டுகிறான் யாரு? தாய் கைகை. அப்ப ராமன் என்ன பண்றாரு? சின்ன பிள்ளை இல்லையா, சிறு பிள்ளை, குழந்தை என்ன பண்ணுது? யார்கிட்ட பேசுறீங்க வாங்க.
அப்ப இந்த சிறுபிள்ளையாக கூடியது அந்த நிலவை பிடித்து தருமாறு கேட்கிறது. சிறுபிள்ளை இந்த நிலவை பிடித்து தருமாறு கேட்கும் பொழுது அந்த நிலாவை போய் அம்மாவோட பிடிக்க முடியுமா? முடியாது. ஐயோ ராமன் கேட்டு அழுகிறானே, அந்த அம்மாவுக்கு ராமன் கண்ணுல இருந்து கண்ணீர் வருது, பொறுக்காது. ஐயோ புள்ள அழுகுதே, எப்படி நிலவை பிடித்து தர முடியும்? ஆனா பிள்ளையோட அழுகை நிப்பாட்டணுமே. அப்புறம் நம்ம சமயோசிதமாக யோசிக்கிறாள். என்ன பண்றா? ஒரு நீரின் பிம்பத்திலே அந்த நிலவினுடைய பிம்பம் விழுவது போல் என்ன பண்றா? தன் மகனை ஒரு குளத்தின் அருகே அழைத்து சென்று போய் பார்க்கிறா. அங்கே நிலவினுடைய பிம்பமாக கூடியது நீரிலே அந்த குளத்திலே விழுகிறது. அப்ப அந்த குழந்தைகிட்ட என்ன பண்றா? அதை எடுத்து விளையாடும்படியாக சொல்றான். அப்ப அந்த குழந்தையாக கூடியது நீருடைய பிம்பத்திலே கூடிய நிலவை தன்னுடைய கையிலே எடுத்து பிடித்து விளையாடுகிறது. ரொம்ப சந்தோஷம். யாருக்கு? ராமனுக்கு. ஆகா நிலாவை பிடிச்சு விளையாடுறோம் நம்ம கையில அப்படின்னு சொல்லி. ஆனா பிடிக்கின்ற பொழுது தண்ணி ஒழுந்து ஓடி விடும் இல்லையா, மறுபடியும் மீண்டும் பிடிக்கிறது. அப்பதான் சந்திரனை பார்த்தான். ஆகா என் பரமாத்மா மகாவிஷ்ணு ராம அவதாரம் எடுத்து எத்தனையோ பேருக்கு அதுல எத்தனையோ விதமான கதாபாத்திரங்களை எல்லாம் கொடுத்திருக்கிறார். இதுல நம்முடைய பங்கு என்னவாக இருக்கும் அப்படின்னு நினைத்த அந்த சந்திரனாக கூடியவன் தானே கீழிறங்கி வந்து அங்கே சந்திரனுடைய, அதாவது சந்திரனாக கூடிய ராமனுடைய கையிலே தவழ்ந்து விளையாடினான். அப்பதான் கையை ஆச்சரியப்பட்டான். ஆகா இது சாதாரண புள்ள இல்ல,
அதானே.
இது சாதாரண பிள்ளை இல்ல, இந்த பிள்ளை வந்து தெய்வீக பிறவியாக கூடியது. ஒரு சந்திரனையே தன் கைவசப்படுத்தி விளையாடி கொண்டிருக்கிறது என்று சொல்லி அந்த சந்திரனையே வசப்படுத்தி ராமா ராமச்சந்திரா அப்படின்னு அந்த ராமச்சந்திரனுக்குள்ளே, அந்த ராமனுக்குள்ளே சந்திரனை ஐக்கியமாக்கினால் யாரு?
ஓஹோ,
கையே ஆகக்கூடியவன். அதனாலதான் இன்றும் ராமச்சந்திரன் பெயரிடுவதற்கு இது ஒரு காரணம். சந்திரனே கீழிறங்கி வந்து ராமனுடைய கையில் தவழ்ந்து விளையாண்டதுனால அங்கே ராமச்சந்திரன் பெயர் வந்துச்சு.
பரவாயில்லைங்க.
சரி,
ஏன்னா உண்மை அற்புதமான விவரத்தை சொன்னீங்க. அதே போல பாருங்க, ஒரு சின்ன விஷயம். இப்ப ராமச்சந்திரன் ராமனாகப்பட்டவனுக்கு ராமச்சந்திரன் பேர் வந்துச்சு. அதே போல எத்தனையோ திருநாமங்கள் உண்டு. யாருக்கு? மகாவிஷ்ணுக்கு எத்தனையோ திருநாமங்கள் உண்டு. அப்படி எத்தனையோ திருநாமங்கள் இருந்தாலும் கூட அவருக்கு ஒரு கண்ணன் ஒரு பேர் வந்துச்சு. கண்ணன் என்ற பேர் வந்துச்சு அவருக்கு. செந்தாமரை கண்ணன் அப்படின்ற பேர் எதற்காக தெரியுமா வந்துச்சு? காரணம் அதுக்கு ஏன்னா சலந்தரன் என்று சொல்லக்கூடிய ஒரு அரக்க குலத்துல பிறந்தவன். அரக்க குலத்துல பிறந்திருந்தாலும் கூட பாருங்க, சிவபெருமான் வந்து என்ன பண்றான்? தஞ்சம் அடைகிறான். தஞ்சம் அடைந்து அவர் மேல தவம் செய்யறான். தவம் செய்துகிட்டு இருக்கக்கூடிய வேலையில பாருங்க, பக்தனை பார்க்க வர்றாரு எம்பெருமான் ஈசனாகப்பட்டவர். வரும்பொழுது உனக்கு என்னப்பா வர வேணும்னு சொல்லி கேட்கிறாரு. அப்பதான் பாருங்க அவன் கேட்கிறான், எனக்கு யாராலும் அழியாத வர வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறான். அப்ப அழியாத வர வேணும்னா எல்லாருக்கும் அழியாத வரம் கொடுத்துட்டோம்னா உலகம் தாங்குமா?
ஆக அழியா வரத்தை தவிர வேற ஏதாச்சும் எனக்கு கேளுப்பான்னு சொல்லி கேட்க. அப்ப பாருங்க, சலந்தரன் கேட்கிறான், ஈசனே எனக்கு இந்த வரம் தான் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது சரி அப்படி ஆகட்டும், அந்த வரத்தை அப்படி எடுத்துக்கிறான்ட்டான். அதனாலதான் சொன்னாங்க, பதவி வரும்பொழுது பணிவு ரொம்ப மிக அவசியம். வெறும் பணிவு மட்டும் இருந்துட்டா போதுமா? துணிவு மிக அவசியம். ஆக பணிவும் துணிவும் இருந்தால்தான் ஒரு தகுதியான ஒரு இடத்துக்கு போக முடியும். அப்படி இருக்கக்கூடிய வேலையில பாருங்க, இவனுக்கோ ஈசனாகப்பட்டவர் சிவபெருமானாகப்பட்டவர் வரத்தை கொடுத்துறாரு. ஆக வரத்தை கொடுத்தவனே என்ன பண்றாரு தெரியுமா? எப்படியாவது இருக்க அத்தனை உலகத்தையும் கைப்பற்றி ஆகணும். இங்க ஈரேழு 14 உலகத்தையும் அடக்கி நம்ம ஆளணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துருச்சு. எண்ணம் வந்ததுக்கு பின்னாடி என்ன பண்றேன், ஒவ்வொரு உலகத்துக்கும் போறேன், ஒவ்வொரு உலகத்துல இருக்கக்கூடிய அத்தனை பேரோடையும் போரிடுறேன். இப்படி போரிடும் பொழுது பாருங்க, தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் எல்லாருக்குமே வந்து என்ன பண்றேன், ரொம்ப வந்து சித்திரவதைப்படுத்துறேன். இந்த சித்திரவதை இன்னல்களை எல்லாம் தாங்க முடியாதவங்க என்ன பண்றாங்க, காக்கக்கூடிய கடவுளாகப்பட்டவர் மகாவிஷ்ணுவாகப்பட்டவர். இப்ப என் பாட்டன் மகாவிஷ்ணுகிட்ட போறாங்க, எல்லாருமே போய் கோரிக்கை வைக்கிறாங்க, நீங்க தானே காக்கக்கூடிய கடவுள், ஆக நீங்க இருக்கும் பொழுது ஒரு அசுரனால எங்களுக்கு இவ்வளவு இன்னல்கள் வருது, இவ்வளவு பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அப்பதான் பாருங்க, மகாவிஷ்ணுவாகப்பட்டவர் என்ன பண்றாரு, நேரா சிவபெருமான் போறாரு. நீங்க இருக்கிறவனுக்கு பூரா அவங்க பக்தின்னு சொல்லிட்டு நீங்க வரத்தை கொடுத்துடுறீங்க, ஆனா வரத்தை வாங்கின பின்னாடி அவங்களுடைய அராஜகம் அதிகமாக போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க என்ன பண்றாரு. அப்பதான் சிவபெருமான் சொல்றாரு, வரத்தை கொடுத்தவன் நான், வரத்தை கொடுத்தவன் நானு, வரத்தை கொடுத்த எனக்கு தெரியும் அவனை எப்படி அழிப்பது என்று எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றேன். ஆக இந்த மகாவிஷ்ணு போய் பிரச்சனை பண்றாரு, எப்பா ஏப்பா அப்படி தேவர்களையும் அசுரர்களையும் இருக்கக்கூடிய ரிஷி எல்லாருமே நீ வந்து அதிகமா துன்படுத்திக்கிட்டு இருக்கியா, அதனால என்னுடைய காக்கக்கூடிய நானும் காக்கக்கூடிய கடவுள், அதனாலதான் நான் உன்ட்ட இந்த இடத்துல வந்து இனிமே இப்படி செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பேசி முடிக்கலாம்னு வந்திருக்கேன்னு சொல்லி போவார். அப்ப பாருங்க, எல்லா உலகத்தையும் கைப்பற்ற ஆசைப்பட்டவன் என்ன பண்றான், முதல்ல இந்திரலோகத்துக்கு போறேன், இந்திரனோட போரிட்டு அங்க இருக்கக்கூடிய இந்திரலோகத்தை கைப்பற்றுறான். இப்படி பிரம்மலோகம் போய் பிரம்மலோகத்தையும் கைப்பற்றுறான். இப்படி ஆக எல்லா உலகத்தையும் கைப்பற்றுறான். அப்படி கைப்பற்றும் பொழுது என்ன பண்றான், பல சூழ்ச்சிகளை செய்து எங்க போறேன், மகாவிஷ்ணு என் பாட்டன்டையும் போரிடுறான், அங்க இருக்கக்கூடிய சூழ்ச்சி செய்து அந்த உலகத்தையும் கைப்பற்றுறான். இப்படி எல்லாம் கைப்பற்றினவனுக்கு ஒரு ஆசை, பேராசை. என்ன ஆசை தெரியுமா? சிவபெருமான் தானே எனக்கு வரம் கொடுத்தாரு, ஆக அந்த கையிலையும் நம்ம ஆள வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசை வருது. அப்படி ஆசை வரும்பொழுது என்ன பண்றேன், பேராசைப்பட்டவன் என்ன பண்றேன், நேர போறேன் கையிலைக்கு போறேன், எம்பெருமான் ஈசனை பார்க்க போறேன், சிவனை பார்க்க போறேன். அப்ப சிவபெருமானை பார்க்கும் பொழுது வரவன் யாருன்னு ஈசனுக்கு தெரியும், ஞான சக்தியால தெரிஞ்சுக்கிறாரு. நம்மகிட்ட வர வாங்கினவன் நம்மளோட போரிட்டு இந்த நம்மளையும் வந்து நம்ம உலகத்தையும் கைப்பற்ற வரானே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, ஈசனாகப்பட்டவர் ஒரு முதியவர் போன்ற வேடத்துல உட்கார்ந்து அமர்ந்து என்ன பண்றாரு, தவம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இப்படி தவம் செய்யக்கூடிய வழியில பாருங்க, நேர போறேன், சலந்தனாகப்பட்டவன் நேர போய் சந்திக்கிறான். சந்திச்சு விவரத்தை கேட்கிறான், ஐயா பெரியவர் இங்க உட்கார்ந்துருக்கீங்களே, ஆக நேரா போய் கேட்டுட்டு விவரத்தை கேட்டுட்டு என்ன தெரியுமா கேட்டாரு, நான் கைலைக்கு போகணும், கைலைக்கு போகணும், சிவபெருமானை பார்க்கணும்னு சொல்லி கேட்க. அப்ப நேரா சொல்றாரு, நீ அவரை பார்க்க போறேன், நீ யாருப்பான்னு சொல்லி கேட்க. நான் சிவபெருமான்ட்டே வர வாங்கினவன். சிவபெருமான்ட்ட வர வாங்கினாலும் கூட நான் அரக்க குலத்துல பிறந்திருந்து சிவபெருமான்ட்ட வர வாங்கியதால ஈரேழு 14 உலகத்தையும் நான் அடக்கி ஆள வேண்டும் அப்படின்ற ஒரு ஆசை அவனுக்கு. ஆசை இருந்தா போதுமா? என்ன பண்றா, சிவபெருமானை பார்க்க போனேன். அப்படி சிவபெருமானை பார்க்க போகும்பொழுது சிவனே உட்கார்ந்து தவம் செய்வது தெரியாம போனவன் என்ன பண்றேன், சிவபெருமானை பார்த்து அப்ப அந்த முதியவர்கிட்ட பார்த்து பேசுறேன், நான் சிவபெருமானை பார்க்க போகணும் அப்படின்னும் பொழுது, எப்ப நீ யாருன்ற விவரத்தை சொல்லிட்டு அவ்வளவு வல்லமை வாய்ந்தவனா அப்படின்னு சொல்லி நான் உன்னை சோதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன நிபந்தனை வைக்கிறாரு. என்ன தெரியுமா செஞ்சாரு, தன்னுடைய கால் கட்டை விரல்களால ஒரு வட்ட வடிவமிட்டார். அந்த வட்ட வடிவமிட்டதை பூமியை இரு கூறுகளா பிளந்து உன் கையால தூக்கி காட்டுறா, நீ பலசாலின்னு நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப என்ன பண்றேன், இந்த சலந்தாகப்பட்டவன் என்ன செய்யறான், பூமியை இரு கூறுகளாக பிளந்து அந்த வட்ட வடிவமாகப்பட்டதை தூக்குறான். அப்படி தூக்கி வரும் பொழுது அவனுடைய கழுத்து பகுதிக்கு கொண்டு வரும் பொழுது என்ன ஆகுதுன்னா அது ஒரு ஆயுதமாக மாறுகிறது. சுதர்சன சக்கரமாக மாறி அவனையே என்ன பண்ணுது, தலையை கொய்யப்படுது. அப்ப தலையை வெட்டி துண்டிக்கப்படுது. துண்டிக்கப்படும் பொழுதுதான் பாக்குறாரு, யாரு, மகாவிஷ்ணு பாக்குறாரு. இப்பேற்பட்ட ஒரு கொடிய அரக்கனையே அழிக்கக்கூடிய ஒரு ஆயுதம் ஈசன் இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்ட, விவரத்தை தெரிஞ்சுக்கிட்ட மகாவிஷ்ணுவாகப்பட்டவர் நேரம் போறாரு ஈசனை பார்க்க. யார, சிவபெருமானை பார்க்க போறாரு. சிவபெருமானை பார்த்து பேசும் பொழுது அப்பதான் பேசிக்கிறாங்க ரெண்டு பேரும், நானும் காக்கக்கூடிய கடவுள், ஆக இப்பேற்பட்ட ஒரு ஆயுதம் இருந்துச்சுன்னா அந்த உலகத்துல யாருக்குமே எந்த ஒரு துன்பமும் வராம நான் காத்துக்குவேன்னு சொல்லி பிரச்சனை பேசி முடிக்கிறாங்க. அப்பதான் பாருங்க, ஈசனாகப்பட்டவர் ஒரு நிபந்தனை வைக்கிறாரு. ஒரு பொருளை யாருக்குமே எளிதா கொடுத்துட்டோம்னா அதுல வந்து சிறப்பே இல்லாம போயிடும். ஆக அப்பேற்பட்ட சுதர்சன சக்கரத்தை நான் உனக்கு கொடுக்கணும்னா பூலோகத்துல வீதி குலைகள் நிறைந்த இடத்துல நான் சுயம்புலிங்கமாக காட்சி அளிப்பேன். அங்க எனக்கு என்ன பண்றேன்னா 108 மலர்களால தினந்தோறும் எனக்கு பூஜை செய்யணும். அப்படி பூஜை செஞ்சேன்னா ஒரு நாள் உன் கண் முன்னே தோன்றி நானே உனக்கு வேணுன்ற வரத்தை கொடுக்குறேன்னு சொல்லிடுறாரு. அப்ப என்ன பண்றேன், சிவபெருமான் சொல்லிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தட்டு நிறைய, ஒரு தாம்பூலம் நிறைய மலர்களை கொண்டு போறான். என்ன, தாமரை மலர்களால கொண்டு போறான். அப்படி தாமரை மலர்களை கொண்டு போய் என்ன பண்றாருன்னா தினந்தோறும் அர்ச்சனை அபிஷேகம் நடக்குது. இப்படி அபிஷேகம் நடந்துகிட்டு இருக்கக்கூடிய வேளையில பக்தனை சோதிப்பதுதான் சிவபெருமான் ஆகப்பட்டவர். அப்ப என்ன பண்றாரு, அத்தனை 108 மலர்களால எனக்கு நீ பூஜை செய்யணும்னு சொன்னாரு. அந்த 108 மலர்ல ஒரே ஒரு மலர்களை மட்டும் எடுத்து மறைச்சு வச்சுக்கிட்டாரு. யாரு, சிவபெருமான் ஆகப்பட்டவர். அது தெரியாம என்ன பண்ணாங்க, நேர போறாங்க, தட்டு நிறைய தாம்பூலம் நிறைய மலர்களை கொண்டு போய் திறந்து அதே போல அதிகாலை வேளையில எழுந்து சிவபெருமானுக்கு பூஜை நடக்குது. அப்படி பூஜை நடந்து கொடுக்கக்கூடிய வேளையில பாருங்க, 108 மலர்கள்ல 107 மலர் தான் இருக்கு, ஒரு மலர் மட்டுமே இல்லை. ஆக பார்க்கிறாரு, இத்தனை நாள் நாம் செய்து வந்த பூஜையாகப்பட்டது ஒரு மலர் மட்டும் இல்லைன்னு தடையாயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, 107 மலர்களையும் அந்த லிங்கத்துக்கு அபிஷேகம் செய்துவிட்டு 108வது மலராக தன்னுடைய கண்மலரையும் எடுத்து அந்த பூஜை லிங்கத்தாகப்பட்டதுக்கு பூஜை செய்தாராம். அப்பதான் பாருங்க, சிவபெருமானாகப்பட்டவர் பரந்தாமா நில், முதல்ல நீ எனக்கு பெண்ணை கொடுத்த, ஆக நான் சொன்ன நிபந்தனைக்காக இன்னைக்கு உன் கண்ணவே எனக்கு பூஜைக்கு அர்ப்பணம் பண்ணியிருக்க. ஆக இன்னையிலிருந்து உலக மக்கள் அனைவராலும் நீ கண்ணன், செந்தாமரை கண்ணன் அப்படின்ற பேரும் புகழோட இருப்பேன்னு சொல்லி விவரத்தை சொன்னாராம். அப்ப பாத்தீங்களா, இப்படி ஒவ்வொரு பேர் வர்றதுக்கும் ஒவ்வொரு காரணம் இருக்குல்ல. காரணம் இல்லாம யாருமே தோரணம் போட மாட்டாங்க.
கமலக்கண்ணன் ஒண்ணு தாமரைக்கு அரவிந்தன் சொல்லுவாங்க.
ஆமா, உண்மைதானே?
அப்ப அரவிந்த் அப்படின்னு சொல்லக்கூடியது அதுவும் கண்ணின் மலரை குறிக்கக்கூடியது இருக்கா இல்லையா?
நிச்சயமாக. ஆமா,
பல நாமங்களை நீங்க சொன்ன மாதிரி மகாவிஷ்ணு நாராயணன் தன்னுடைய கண்ணையே அங்கே அது அடுத்து கொடுத்ததுனாலதான் அவருக்கு கமலக்கண்ணன் பேர் வந்தது. இந்த கண்ணை பத்தி பேசும் பொழுது இந்த கண்ணுக்கு இன்னைக்கு பாத்தீங்கன்னா மதுரையில அரவிந்த் அப்படின்னு சொல்லி கண் மருத்துவமனை உண்டு.
உண்மைதானங்க. ஆமா,
இந்த அரவிந்தன் ஏன் வச்சாங்க அப்படின்னா அது கண் மலராகக்கூடியது, கண் தானம் செய்யக்கூடியதுக்கு ஒரு பொருத்தமான ஒரு பெயராகக்கூடியது. அதனாலதான் இன்னைக்கு பாத்தீங்கன்னா திண்ணப்பனாக இருந்தவன் கண்ணப்பனாக மாறினான் 63 நாயன்மார்கள்.
நாயன்மார்கள்.
யாருக்காக அப்படின்னா சிவபெருமானுக்கே தன்னுடைய கண்ணை தானமாக கொடுத்தான். எதற்காக? தான் வேட்டையாடி அந்திக்கரைகளை, அதாவது தான் உண்டு சுவைத்த அந்த எச்சில கொண்டு போய் அங்கே சிவபெருமானுக்கு படைப்பான். படைச்சு என்ன பண்ணுவான், அந்த சிவலிங்கத்தை குளிப்பாட்ட வேண்டும் என்பதற்காக தன் வாய்க்குள்ளேயே நீர்களை அங்கே தேக்கி வைத்து அதை வந்து உமிழ்ந்து என்ன பண்ணுவான் அப்படின்னா அந்த லிங்கத்தை சுத்தப்படுத்துவான்.
ஓ,
அப்படி தன் வாயினுள்ளே அந்த நீரை அடக்கி வைத்து அதை உமிழ்ந்து அந்த சிவலிங்கத்தை சுத்தப்படுத்துவான். அப்ப இப்படி ஒரு பக்தியாக அவனை சோதிச்சு பார்க்கிறார். யாரு? சிவபெருமானாக கூடியவர். யாருக்காக சோதிக்கிறார் அப்படின்னா சிவாச்சாரியருக்காக சோதிச்சு காட்டுறாரு. ஏன்னா அவர் தினமும் போய் மாலை, அதாவது நறுமணம் உள்ள திரவியங்கள் எல்லாம் பூசி கொண்டு வந்த பொழுது நாம சென்று பார்க்கின்ற பொழுது இந்த அந்திக்கரினுடைய எச்சில் கரையும் அங்க இருக்கக்கூடிய எல்லாம் பார்க்கும் பொழுது அவருக்கு கோபம் வந்துருது. நாம அலங்காரம் பண்ணி சாமி கும்பிட்டு போறோம், யாரோ ஒருவன் இதை எச்சில் படுத்துகிறான் என்று சொல்லி அதை யார் என்று மறைந்திருந்து பார்த்து அவனை தாக்க வேண்டும்ங்கிற எண்ணத்தோட அவர் இருக்கின்ற பொழுது அப்பதான் சிவாச்சாருடைய கனவில போய் அவனுடைய பக்தியை நான் உனக்கு புரிய வைக்கிறேன் என்பதற்காகத்தான் இந்த சிவபெருமான் ஒரு நாடகம் திருவிளையாடல் ஆடுகிறார். அப்ப தன்னை ஒரு கண்ணிலிருந்து குருதி விடும்படியாக செய்கிறார். யாரு? சிவபெருமானாக கூடியவர். அப்ப லிங்கத்தின் ஒரு கண்ணிலிருந்து குருதி வர பார்க்கின்றான் திண்ணப்பன். ஆகா, என்ன இது, சிவனுடைய கண்ணிலிருந்து ரத்தம் வருவதா என்று சொன்னவனுக்கு அந்த ரத்தத்தை எப்படி நிறுத்த வேண்டும் என்று தெரியவில்லை. அப்பதான் பார்க்கிறான், ஆகா சிவனுடைய கண்ணிலிருந்து ரத்தம் வருவதா என்று சொல்லி தன்னுடைய கண்ணை பிடுங்கி என்ன பண்றான், அந்த சிவலிங்கத்துடைய கண்ணிலே பொருத்துகின்றான். அப்பொழுது ரத்தம் வருந்தது நின்று போயிடுச்சு. நின்று போன உடனே பாருங்க, மறுபடியும் சிவபெருமானாக கூடியவர் மீண்டும் இன்னொரு கண்ணிலிருந்து ரத்தம் வரும்படியாக திகழ்த்துகிறார் திருவிளையாடலை. பார்க்கிறான், இந்த இடம் ரொம்ப போச்சு, ஒரு கண்ணுல இருந்து ரத்தம் வந்துச்சு, ஒரு கண்ணை பிடுங்கி கொடுத்துட்டோமே, இன்னொரு கண்ணையும் பிடுங்கி கொடுத்தா நம்ம குருடனா போயிருவோமே அப்படி என்று கூட நினைக்காத அந்த திண்ணப்பனாக கூடியவன் மீண்டும் என்ன பண்ணா, இன்னொரு கண்ணை பிடுங்குவதற்கு ஆயத்தமாகின்ற வேளையில அவனுக்கு ஒரு யோசனை. ரெண்டு கண்ணையும் பிடிக்க, ஒரு கண்ணு பிடிக்காச்சு ஏற்கனவே, இன்னொரு கண்ணையும் பிடுங்கணும்னா கண்ணு தெரியாம போயிரும்.
பார்வை தெரியாம
அப்ப இதை எப்படி நம்ம சிவனுடைய கண்ணிலே சரியாக பொருத்த முடியும் என்று எண்ணியவன் அங்கே தன்னுடைய பாதங்களாலே பெருவிரலை வைத்து என்ன பண்றான், அங்கே அடையாளத்திற்காக அந்த சிவபெருமானுடைய கண்ணிலே மிதித்து தன் கண்ணை தன் கொண்டு வந்த அம்பினால் பீத்தெடுக்கின்ற பொழுது சிவனாகக்கூடியவர் காட்சி கொடுத்தார். அப்படி காட்சி கொடுக்கின்ற வேளையில தான் அங்கே சொன்னார், தின்னப்பா தன் கண்ணிலிருந்து ரத்தம் வருகிறது என்று உடனேயே உன் கண் என்று பாராத அதை எனக்காக அதை வெட்டு கொடுத்தாயே, இன்று முதல் நீ தின்னப்பனாக இல்லாது கண்ணப்பனாக 63 நாயன்மார்களை என் பக்தி நிமித்தமாக முக்தி அடைவான் என்று சொல்லி அவர் அந்த வரத்தை கொடுத்துடுறாரு. யாருக்கு?
தின்னப்பன் என்ன சொல்லக்கூடிய கண்ணப்பனாகப்பட்டவருக்கு அப்படியும் பெருமை சேர்த்திருக்காங்கல்ல.
ஆமா, பெருமை கொடுத்துறாரு. ஆனா இதுல ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த தின்னப்பன் யாரு, எதுக்காக இப்பிறவியிலே வந்து அங்கே சிவபெருமானுக்காக தன் கண்ணை பிடுங்கி கொடுக்கக்கூடிய அவசியம் என்ன அப்படின்னா அங்க ஒரு பெரிய விஷயம் இருக்கு. ஏன் அப்படின்னா இந்த அர்ஜுனனாகக்கூடியவன் பாசுர கணையை பெறுவதற்காக என்ன பண்றான், தவம் புரிஞ்சுக்கிட்டு இருக்கான். அப்படி தவம் செய்கின்ற பொழுது பாத்தீங்க அப்படின்னா என்ன ஆகுது, இந்த எப்படியாவது வாங்கிவிடக் கூடாது என்பதற்காக இந்திரனாகக்கூடியவன் சூழ்ச்சி நிமித்தமாக அங்கே பன்றியை ஒன்று அனுப்பி வைக்கிறான் அவனுடைய அந்த தவத்தை கலைப்பதற்காக. பன்றி வருதுன்னு உடனே பாத்தீங்க அப்படின்னா இதை யார் பார்க்கிறார்? சிவபெருமான் மேலிருந்து பார்க்கிறார். ஆகா, இந்திரனுடைய சூழ்ச்சியினால அர்ஜுனுடைய தவத்தை கலைக்க விரும்புகிறானே என்று சொல்லி இவர் என்ன பண்றாரு, வேடுவனாகவும் வேடுவச்சியாகவும் சிவனும் பார்வதியும் சேர்ந்து வந்து என்ன பண்றாங்க, அந்த அந்தியை வேட்டையாடி தன் அம்புனால கொண்டு போட்டுறாரு அது சிவபெருமான். அதே சமயம் இன்னொரு அம்பை விடுகிறான். யாரு? அர்ஜுனனாக கூடியவன். தன்னை தாக்க வருகிறான் என்று சொன்ன உடனேயே தன் தவத்தை கலைக்க வந்து விட்டதை என்று சொல்லி அவனும் அம்பைகிறான். அப்பதான் ரெண்டு பேருக்கு சண்டை வருது. யார் யாருக்கு? சிவனுக்கும் அங்கே அர்ஜுனனுக்கும் சண்டை வருகிறது. நான் தான் என் அம்பினால் இந்த பன்றியை கொன்றேன் என்று, இல்ல வேடுவன் நான் தான் இந்த பன்றியை அம்பினால் கொன்றேன் என்று ரெண்டு பேருக்கும் சண்டை வரும் பொழுது அப்பதான் என்ன பண்ற அர்ஜுனனாக கூடிய ஓங்கி அந்த வேடுவரை அடித்து விடுகிறான். அடிக்கும் பொழுதுதான் பாத்தீங்க அப்படின்னா அந்த வேடுவனாக கூடியவன் சிவபெருமானாக காட்சி கொடுக்கிறான். அப்பதான் அர்ஜுனன் நினைக்கிறான், ஐயோ நான் சிவனையா அடித்து விட்டேன், எம்பெருமானே உலகை காக்கக்கூடியவனே அப்படின்னு சொல்லி உன்னையா நான் அடிச்சு விட்டேன், என்னை இப்பொழுதே என்னை கொன்று விடு, எனக்கு முக்தி கொடு என்று சொல்லும்போது அப்பதான் சிவபெருமான் சொல்றாரு, நீ இப்ப எதற்காக வந்தாயோ அந்த கணையை பெற்றுக்கொள், எதற்காக வந்தாயோ அந்த கணையை நீ பெற்றுக்கொள், வரும் பிறவியிலே நீ என்னை வந்து முக்தி அடைவா என்று சொன்ன பொழுதா அந்த வேடுவனாக எந்த வேடுவனாக என்னை அடித்து கொன்றாயோ அதே அடித்தாயோ அதே வேடுவனாக நீ மறுபிறவி எடுத்து என்னை வந்து முக்தி அடைவான்னு சொல்லி அவர் கொடுத்த வரத்தின்படியாகத்தான் அந்த திண்ணப்பனாக வந்தவர் யார் என்று சொன்னால் அர்ஜுனனாகப்பட்டவர் தான் திண்ணப்பனாக வந்து இங்கே தன் கண்ணை கொடுத்து முக்தி அடைகிறார்.
வரத்தின் பெயராகத்தான் அர்ஜுனனாகப்பட்டவர்
யாருக்கிட்ட? சிவபெருமான் இல்லையா?
சிவபெருமான்கிட்ட. ஆக அப்படிலாம் விவரம் இருக்கு. ஆக குன்றுள்ள இடமெல்லாம் குமரக்கடவுள் நிறைந்த இடம். ஆக குமரக்கடவுள்னாவே எங்க ஐயா தங்கவரன் குடிகொண்ட இடம்னாலே சிறப்பு தான். சிறப்பா இருந்தாலும் கூட அதற்கும் மேலாக ஒரு சிறப்பு சேர்ப்பதற்காக இந்த இடத்துல உங்களுக்காக ஒரு மாப்பிள்ளை பார்த்துட்டு வந்திருக்கேன்.
எனக்கா மாப்பிள்ளை நல்லா இருப்பாரா?
மாப்பிள்ளை உங்களுக்கு தாம்மா, அற்புதமான மாப்பிள்ளை, அழகான மாப்பிள்ளை.
எங்க மாப்பிள்ளை பேரை
மாப்பிள்ளை பேரை சொல்லுங்க. அழகன் முருகன் அழகன் மருகன் பழனி மலையாண்டி, அழகன் முருகன் அழகன் மருகன் பழனி மலையாண்டி, புனிதன் மகளே வனிதா குகனை மணந்தால் சுகம் கோடி, மணந்தால் சுகம் கோடி. அழகர் முருகன் அழகர் மருகன் பழனி மலையாண்டி. முனிவன் செல்வதை உணர்ந்தலாவே மகிமை பல கோடி. முனிவன் செல்வதை உணர்ந்தலாவே மகிமை பல கோடி. நல்மகளே நீ தடை சொல்லாதே நன்மை நலம் கோடி. நல்மகளே நீ தடை சொல்லாதே நன்மை நலம் கோடி, நன்மை நலம் கோடி. அழகர் முருகன் அழகர் மருகன் பழனி மலையாண்டி. புனிதன் மகளே வனிதா குகனை மணந்தால் சுகம் கோடி, மணந்தால் சுகம் கோடி, மணந்தால் சுகம் கோடி. அதனால அந்த கந்தன், அந்த கடம்பன், அந்த கார்த்திகேயன், அந்த முருகப்பெருமான் நம்ம உனக்காக நான் பார்த்து வந்த மாப்பிள்ளை என்ற காரணத்தினால அந்த பகலும் இந்த அவஸ்தையை நீ விடுத்து அவனியோ இறப்பாய் துணை கொடுத்து சொல்லும் வார்த்தை கேளப்பா.
பெரியவங்க சொன்னா பெருமாள் சொன்ன மாதிரி, பெருமாளுடைய பெருமை வந்து சொல்லும் பொழுது கேட்க மாட்டேன் அப்படிங்கிறனால கூட்டி கொடுப்பதுங்கள் கோத்திரத்தின் முறையோ,
கூட்டி கொடுப்பதுங்கள் கோத்திரத்தின் முறையோ,
கூட்டி கொடுப்பதுங்கள் கோத்திரத்தின் முறையோ, ஓட்டாமல் சொல்ல வந்து உமக்கு என்ன அக்கறை,
கூட்டி கொடுப்பதுங்கள் கோத்திரத்திலும் இல்லை, கொடுப்பதுங்கள் கோத்திரத்திலும் இல்லை. கோட்டை சீமாட்டி உன்னை காட்டி மனம் ஓடி பெண் சொல்லும் என் வார்த்தை கேளப்பா. இப்படி என்னைக்கு மறுத்து அந்த கந்தனை மறுத்து பேசுறத முதல்ல நிறுத்துன்ற காரணத்தினால இன்னைக்கு காலையில சூரிய உதயத்துக்குள்ள உனக்கு அந்த முருகப்பெருமானுக்கு நிச்சயம் திருமணம் நடந்தே தீரும். இது சத்தியம், இது சத்தியம், இது சத்தியம்.
அட போங்க சாமி. ஆனா எனக்கு கல்யாணம் சொல்லும் போது கூட எனக்கு சந்தோஷமே இல்லாம இருக்கு. ஏன் இல்ல ஏன் இல்ல உங்களுக்கு என் கல்யாணத்து மேல ஏதாவது கடுப்பா?
கோவமா போறாரு, கோவமா போறாரு. அதெல்லாம் இல்ல, கிடாயை வெட்டிடுவோம் காலையில.
வெட்டுவோம் வெட்டுவோம், நெளிவு அப்படித்தான் இருக்கு. அழகாக முருகா விரைவில் வந்து என்னை காப்பாற்றுவாயாக. முருகா முருகா முருகா.